பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தமிழர்களை தொடர்புபடுத்தி பேசிய மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லாஜேவின் நாவை அடக்குமாறு Annamalai வாய் திறக்காதது ஏன் என்றும், இதற்கு பாஜகவும் பிரதமரும் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் Selvaperunthagai தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் இருந்து ராமேஸ்வரம் சிற்றுண்டி சாலையில் குண்டு வைத்திருக்கிறார்கள், அவர்கள் தமிழர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார் அவர் ஒன்றிய அமைச்சர் சோபா கந்தர்வல்ஜே. இப்படி தமிழ்நாட்டு மக்கள் மீது கொச்சைப்படுத்துவதும் தமிழர்களை அவமானப்படுத்துவதும் பாஜகவுடைய அமைச்சர்களுக்கும் தலைவர்களுக்கும் வாடிக்கையாக இருக்கிறது. முதலில் குஷ்பு சுந்தர் அவர்கள் என்ன பிச்சை காசு கொடுக்கிறீர்களா என்று பிச்சைக்காரர்களுக்கு நிகராக தமிழ்நாட்டு மக்களை ஒப்பிட்டு பேசினார். அதே போன்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிச்சைக்காரர்கள் என்று குறிப்பிட்டார். இப்பொழுது ஒன்றிய அமைச்சர் சோபா கந்தர்வலேஜே தமிழ்நாட்டு மக்கள் வெடிகுண்டு வைத்திருக்கிறார்கள் ராமேஸ்வரம் விடுதியில் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இதற்கெல்லாம் ஏன் தமிழ்நாட்டை காட்டி கொண்டிருக்கும் RSS உடைய முகமாக இருக்கும் Annamalai வாய் திறக்கவில்லை? தமிழ்நாட்டு மக்கள் வெடிகுண்டு கலாச்சாரத்திற்கு ஆளானவர்களா? யார் அந்த வெடிகுண்டை கர்நாடகாவில் உள்ள ராமேஸ்வரம் உணவு விடுதியில் வைத்தது? இதற்கு என்ன சாட்சி இருக்கிறது? என்ன ஆதாரம் இருக்கிறது? இதை NIA விசாரித்துக் கொண்டிருக்கிறது. எப்படி ஒன்றிய அமைச்சருக்கு இப்படிப்பட்ட உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகிறார்கள், தீவிரவாதிகளுக்கு நிகராக சித்தரிக்கிறார்கள்? மோடி ஏன் இதுவரை வாய் திறக்கவில்லை? அவரை மன்னிப்பு கேட்க செய்திருக்க வேண்டாமா? குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற பாஜக தலைவர் Annamalai தமிழர்களை காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறாரா என்ற கேள்வி எழுகிறது. இதற்கு மோடியும் பதில் சொல்ல வேண்டும், Annamalai யும் பதில் சொல்ல வேண்டும். இதுவரை தமிழ்நாட்டு மக்களை வெடிகுண்டு கலாச்சாரத்துடன் வெடிகுண்டு வைப்பவர் என்று சொன்ன ஒன்றிய அமைச்சர் சோபா கந்தர்வலஜை கண்டிக்க கூட இல்லை. குறைந்தபட்சம் ஒரு கண்டிப்பு செய்திருக்க வேண்டும். ஏன் இதை செய்யவில்லை என்று பாஜக பிரதமர் மோடி அவர்களும் தமிழ்நாட்டு தலைவர் Annamalai அவர்களும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.